வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் நம்ம ஆடி வெள்ளிக்கிழமை இந்த வாரம் தான் கடைசி வாரம் தான் கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம யூடியூப் ஃபேமிலியிலேருந்து தான் கோலம் இது பார்த்துருந்து நல்லா இருந்தது. அதை பார்த்து தான் நான் போட்டேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் பூ டெக்கரேஷன். அப்புறம் இந்த மாவிலை தோரணையுமே யூடியூப் குடும்பத்தில் இருந்து தான், நம்ம ஃபேமிலியிலேருந்து தான் எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு மாயிலை கட் பண்ணி பாருங்கள் பண்ணுறேன். மாயிலை கட் பண்ணி மடித்து விட்றாங்க. நல்லா இருந்துச்சு. பார்த்து நானும் ட்ரை பண்ணேன். எனக்கும் நல்லா சூப்பராக வந்தது இந்த மாவிலை தோரணை. இந்த குச்சிக்கு மேல் பக்கமாக ட்விஸ்ட் பண்ணி சொருவி விட்றாங்க. மேல் பக்கமாக ட்விஸ்ட் பண்ணி சொருவி விடணும். அழகாக இருக்குது பார்க்கவே. நான் அடுத்தது பண்ணும்போது குச்சிக்கு பின் பக்கமாக பண்ணிட்டேன். பாருங்கள், பார்த்தா தெரியும். அப்புறமா பார்த்தா சரி வரல. அந்த நரம்பு நல்லா கட் பண்ணிவிட்டு ஈக்குவல் டிஸ்டன்ஸ்க்கு ரெண்டுத்தையும் வெட்டிக்கணும். பாருங்கள், பின் பக்கமாக பண்ணிட்டேன். அதனால் சரியாக வரல. அப்புறமா தான் ஞாபகம் வந்தது மேல் பக்கமாக பண்ணணும்னு. நரம்புக்கு அந்த நரம்புக்கு மேல் பக்கமாக ட்விஸ்ட் பண்ணணும். கீழ் பக்கமாக ட்விஸ்ட் பண்ணால் வரமாட்டேங்குது இந்த ஷேப்பு. ம் மேல் பக்கமாக ட்விஸ்ட் பண்ணி உள்ளே எடுத்து விட்டோம்னா அழகாக வருது அந்த ஷேப்பு. அதுக்கப்புறம் அந்த குச்சியை அந்த இதுக்குள்ளே சொருகிட்டு நாலு தோரணம் அழகாக கட்டிட்டேன் பாருங்கள். மஞ்சள் குங்குமம் போட்டு சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாமே நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. அந்த சகோதரிக்கு நன்றி, இது யூடியூப்பில் ஷேர் பண்ண அந்த சகோதரிக்கு. அப்புறம் பார்த்தா விளக்கேற்றிட்டு மா விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.